தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க மற்றொரு மைல்கல்லாக இருக்கிற ஒரு அற்புதமான திட்டங்களில் ஒன்றான உங்களுடன் ஸ்டாலின் என்கிற அற்புதமான திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் இதே நேரத்தில் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இப்ப நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நகர்ப்புற பகுதிகளில் அறுபத்தி ஒன்பது முகாம்களும் ஊரக பகுதியில் நூற்றி ஐம்பத்தி எட்டு முகாம்களும் ஆக மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. முதல் கட்டமாக இன்று முதல் அடுத்த மாதம் பதினாறாம் தேதி வரை நகர்ப்புற பகுதிகளில் இருபத்தஞ்சு முகாம்களும் ஊரக பகுதிகளில் ஐம்பது முகாம்களும் மொத்தம் எழுபத்தி எட்டு முகாம்கள் நடைபெற உள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நகர பகுதிகளில் நகர பகுதிகளில் பதிமூணு அரசு துறையை சார்ந்த நாற்பத்தி மூணு சேவைகளும் ஊரக பகுதிகளில் பதினைந்து துறைகளை சார்ந்த நாற்பத்தி ஆறு சேவைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இதில் அந்த பகுதிகளில் நடைபெறுகிற அந்த முகாம்களில் முன்கூட்டியே அந்தந்த வீடுகளுக்கு சென்று அந்த மனுக்கள்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கலைஞர் உரிமை தொகையில் மட்டும் அந்த பயனாளிகள் நேரடியாக அந்த முகாம்களை வந்து மனு தரணும். அதில் வருகிற போது ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, பேங்க் பாஸ்புக் எடுத்து வந்து கொடுக்கணும். அவங்க நேரடியாக வந்தால் தான் அந்த உரிமை தொகையை பெற முடியும். ஆக வருகை தந்திருக்கிற இன்னும் வராத கலைஞர் உரிமை அந்த தொகையை பெற முடியாத குடும்பங்கள் இருக்கிற அந்த மகளிர்கள்லாம் இந்த முகாமை சரியாக பயன்படுத்திக் கொண்டு நேரடியாக வருகை தந்து அந்த ஆவணங்களோடு அந்த மனுக்களை பூர்த்தி செய்து தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி இது முதல் கட்டம் தான். இந்த மாதம் இந்த மாதம் இந்த அடுத்த பதினாலாம் தேதி வரையும் இது மூன்று மாதம் மூணு கட்டமாக நடைபெற இருக்கிறது. ஆக நம்முடைய முதல்வருடைய கோரிக்கை என்னன்னா, திட்டம் என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லா மக்களும் அந்தந்த அதாவது ஆதார் கார்டு வேணுன்றவங்க, ரேஷன் கார்டு வேணுன்றவங்க, முதியோர் உதவித்தொகை வேணுன்றவங்க, ரேஷன் கார்டுல பேர் சேர்க்கணுன்றவங்க, பட்டா வேணுன்றவங்க, பட்டா பெயர் மாற்றம் செய்யறவங்க, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மனு கொடுத்தால் நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளாக அந்த மனுக்களுக்கு வேண்டிய தீர்வு காணப்பட்டு அந்த பயனாளிகளுக்கு அந்த பயனை நம்முடைய அரசு வழங்க இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த இக்கோவூரில் நடைபெறுகிற இந்த முகாமில் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அதிகாரிகள் எல்லாம் ஏற்கனவே திட்டமிட்டு எல்லா வீடு வீடாக சென்று அந்த மனு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் விரைவாக வந்திருக்கிறாங்க. இது பெருத்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆக அதிகாரிகள் மிக சிறப்பாக பணியாற்றி மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டு கேட்டுக்கொள்கிறேன்.